வணக்கம். இன்றைய நமது விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஓஷோவோட புகழ்பெற்ற எதிர்ப்பிலே வாழுங்கள் புத்தகத்தோட ஐந்தாவது பாகத்திலிருந்து சில குறிப்புகள். நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த சிந்தனைகளை வச்சு ம், முக்கியமான கருத்துக்களை பிரிச்சு எடுத்து பேசலாம்னு இருக்கோம். குறிப்பா சொல்லணும்னா அறிவுக்கும் உணர்வுக்கும் என்ன தொடர்பு, அப்புறம் வாழ்க்கையில வர்ற முரண்பாடுகளை எப்படி ஏத்துக்கிறது, இதெல்லாம் செஞ்சு எப்படி ஒரு முழுமையான வாழ்க்கைக்கு போறது, இத பத்தி ஓஷோ என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. ஓஷோவோட இந்த பகுதி இப்போ இருக்கிற நவீன மனிதனோட ஒரு முக்கியமான சிக்கலை தொடுதுன்னே சொல்லலாம்.
ஆமா.
அதாவது நம்ம பெரும்பாலும் அறிவு மட்டுமே பிடிச்சுக்கிட்டு வாழ்க்கையோட அந்த உணர்வு பூர்வமான ஆழத்தை, எப்படி சொல்றது, கொஞ்சம் மிஸ் பண்றோம்னு சொல்றாரு.
ம்
தானு சொல்றார்.
சரி, அப்ப முதல் விஷயமா அவர் சொல்றது நாம புத்திய அந்த லாஜிக்கை ரொம்ப அதிகமா பயன்படுத்துறோங்கிறது தானே?
ஆமா.
அதனால வாழ்க்கை கொஞ்சம் ம் சப்பையாயிடுதுங்கிற மாதிரி சொல்றாரு. இது நம்ம அனுபவத்திலே பாக்குறோமே.
ஆமா, மிக மிக முக்கியமான புள்ளி இது. அவர் என்ன சொல்றாருன்னா, வெறும் அறிவு மட்டுமே பத்தாது, அது வாழ்க்கையோட ஒரு பக்கம் மட்டும்தான்.
ஓஹோ.
ஓ உணர்வு உணரப்போ அதே அதே மதிப்பு கொடுத்து அதுக்கும் இடம் கொடுத்தாதான் ஒரு உண்மையான புரிதல் வரும், வாழ்க்கையோட முழுமை கிடைக்கும்னு சொல்றார். பிரச்சனை அறிவை அதிகமா பயன்படுத்துறது இல்ல, உணர்வுகளை ஓரங்கட்டுறதுல தான் இருக்குன்னு சொல்றார்.
சரி.
அறிவையும் உணர்வையும் ஒரு சரியான விகிதத்துல சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம நாகரிகமே ஒரு மாதிரி ஒரு நோய்பட்ட மாதிரி ஆயிடும்னு ஒரு எச்சரிக்கை மாதிரி சொல்றார்.
அடங்கப்பா.
அத அவரு எப்படி ஒப்பிடுறாருன்னா, ஒரு காலை மட்டும் வச்சு நடக்கிற மாதிரி இருக்குங்கிறார். வாழ்க்கை அதோட இயல்பான ஓட்டத்தை, அதோட ஒரு அழகை இழந்துடும், வெறும் மிஷின் மாதிரி ஆயிடும்னு சொல்றார்.
அப்போ நம்ம செய்யற வேலைகள் அது ரொம்ப அறிவுபூர்வமான வேலையா இருந்தா கூட அதுல நம்ம உணர்வுகளுக்கு இடமில்லைன்னா அந்த வேலையே ஒரு மாதிரி உயிர் இல்லாம போயிடுமா?
ஆமா.
ஒரு விஞ்ஞானி அவரோட வேலையில உணர்வுபூர்வமா ஈடுபடலன்னா அது முழுமையாகாதா?
ஓஷோவோட பார்வை அதுதான். அறிவுபூர்வமான வேலைன்னு நம்ம சொல்றத கூட உணர்வோட ஈடுபாடு இல்லாம சும்மா இயந்திரத்தனமா செய்ய முடியும். ஆனா அப்படி செய்யும்போது அதோட ஆழத்தை தொட முடியாதுன்னு சொல்றார்.
ம்.
அதுல ஒரு உண்மையான திருப்தியோ இல்ல ஒரு கிரியேட்டிவிட்டியோ வராது. மனம்னா வெறும் அறிவு மட்டும் இல்லல்ல, உணர்ச்சிகளும் அதுல ஒரு முக்கியமான பங்கு.
ஆமா.
எப்போ நீங்க உங்க முழுமையோட, அதாவது அறிவும் உணர்வும் சேர்ந்து ஒரு வேலையில இறங்குறீங்களோ, அப்போதான் அதோட உண்மையான சக்தி வெளிப்படும், ஒரு ஆழமான அனுபவம் கிடைக்கும்.
இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா இப்ப வேலை செய்யற இடத்துல எல்லாம் உணர்ச்சிகளை காட்டினா அது ஒரு பலவீனமா பாக்குறாங்களே, இதை எப்படி பேலன்ஸ் பண்றது?
இது ஒரு நல்ல கேள்விதான். ஓஷோ சொல்றது வந்து உணர்ச்சிகளை கண்டபடி கொட்டுறது இல்ல.
சரி.
மாறா அந்த உணர்வுகளை முதல்ல புரிஞ்சிக்கணும், அது ஏன் வருதுன்னு பார்க்கணும், அப்புறம் அத அறிவோட சேர்த்து எப்படி கையாளணும்னு பார்க்கணும்.
ம்.
அதாவது அடக்குறதும் தப்பு, அது உங்களை அடிச்சிட்டு போறதும் தப்பு.
ஓ,
ஓ, ரெண்டுக்கும் நடுவுல.
ஆமா, ரெண்டையும் சமநிலையில வச்சிருக்கிற ஒரு விழிப்புணர்வு நிலை, அதுதான் முக்கியம்.
ம்.
அந்த சமநிலையை அடையறது தான் கஷ்டம். ஆனா அதுதான் முழுமையான வாழ்க்கைக்கு வழின்னு அவரு சொல்றார்.
சரி, அடுத்ததா ஓஷோ பேசுற ஒரு விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. அதாவது வாழ்க்கையில வர்ற நெகட்டிவான விஷயங்கள், முரண்பாடுகள் இதெல்லாம் தவிர்க்க நினைக்க கூடாது, அதை ஃபேஸ் பண்ணணுங்கிறார். இது நிறைய பேருக்கு கஷ்டமா இருக்குமே. நம்ம பொதுவா நெகட்டிவ்னா ஒதுங்கி போக தானே பார்ப்போம்.
ஓஷோவோட பார்வை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அவர் இந்த நெகட்டிவ் இல்லைன்னா முரண்பாடு இத ஒரு பிரச்சனையா பார்க்கல.
அப்படியா?
மாறா அதுதான் வாழ்க்கையோட அடிப்படை இயல்புங்கிறாரு. பாசிட்டிவ், நெகட்டிவ் இந்த ரெண்டு துருவமும் சேர்ந்ததுதான் வாழ்க்கைங்கிற சக்தி.
ஓஹோ, கரண்ட் மாதிரி.
ஆமா, கரெக்ட். கரண்ட்டுக்கு எப்படி ரெண்டு முனையும் வேணுமோ அதே மாதிரி வாழ்க்கைங்கிற சக்தி இயங்குறதுக்கும் இந்த ரெண்டு துருவமும் வேணும்னு சொல்றார். இதுல ஒன்ன மட்டும் பொதுவா நம்ம நெகட்டிவ அடக்கவோ ஒதுக்கவோ பார்த்தா நாம வாழ்க்கையோட பேலன்ஸே கெடுக்கிறோம், அதோட முழு சக்தியையும் இழக்கிறோம். நம்ம சமூகம், நம்ம கலாச்சாரம் பெரும்பாலும் என்ன சொல்லி கொடுக்குது? கோவம், துக்கம், பயம் இந்த மாதிரி நெகட்டிவ் உணர்வுகளை அடக்கணும்னு சொல்லுது.
ஆமா, அதை வெளியில காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அத வெளிக்காட்டுறது தப்பு, இல்லைன்னா பலவீனம்னு சொல்லி தராங்க. ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, அப்படி அடக்கிறதுனால நாம நம்மளையே துண்டிச்சுக்கிறோம், முழுமைய இழக்கிறோம்னு சொல்றாரு. பாசிட்டிவா மட்டும் புடிச்சுக்கிட்டு நெகட்டிவா மறுக்கிறதுங்கிறது ஒரு மாதிரி ம், பாசாங்கத்தனம். அது உண்மையான அமைதியை தராது.
புரியுது.
இந்த ரெண்டு துருவங்களையும், அறிவையும் உணர்வையும், பாசிட்டிவையும் நெகட்டிவையும் சமமா ஏத்துக்கிட்டு வாழ்றது தான் உண்மையான ஒரு இசைவு, ஹார்மனி, இல்லைன்னா சமரசம்னு சொல்றார்.
அப்போ வாழ்க்கையில வர கஷ்டங்கள், தோல்விகள் இதையெல்லாம் எப்படி பார்க்கறது? இதை தவிர்க்க நினைக்க கூடாதா? இல்ல இதுவும் அந்த நெகட்டிவ் துருவத்தோட ஒரு பார்ட் தானா?
தவிர்க்க நினைக்கிறது மனுஷ இயல்பு தான். ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, அத முழுசா தவிர்க்கிறது சாத்தியம் இல்ல, அது ஆரோக்கியமும் இல்ல.
ம்.
அதை எதிர்கொண்டு அது வழியா போறதுல தான் உண்மையான வளர்ச்சி இருக்கு. வழினா தானே வளர்ச்சி வரும்.
ஆமா.
சக்திங்கிறது இந்த இந்த எடு நிலைகள் இயங்குறதுல தான் வெளிப்படுது. ஒரே சக்தி தான். தர்க்கமா பயன்படுத்தினா அறிவா தெரியுது, உணர்வு பூர்வமா யூஸ் பண்ணா இதயத்தோட மொழியா வருது. இந்த ரெண்டு வழியும் ஏத்துக்கிட்டு சேர்த்து வாழறதுல தான் முழுமை இருக்கு. கஷ்டங்களை எதிரியா பார்க்காம அது நமக்கு என்ன சொல்லித் தருதுன்னு பார்க்கணும்.
இந்த முரண்பாடுகளை ஏத்துக்கிட்டு வாழ்றதுக்கு ஓஷோ ஒரு நல்ல உதாரணம் சொல்றாரே, ஒரு ஜென்குரு கதை.
ஆமா ஆமா, ரொம்ப ஃபேமஸான கதை அது.
அவரோட நெருங்கிய சீடன் இறந்துட்டப்போ அவர் ஒரு குழந்தை மாதிரி தேம்பி தேம்பி அழறாரு. மத்த சீடர்களுக்கு ஒரே ஷாக், இவ்ளோ ஞானம் அடைஞ்சவர் இப்படி அழலாமான்னு குழம்பிடுறாங்க.
ஆமாம்.
அவர்கிட்ட போய், குருவே ஏன் அழறீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்குமே.
ஆமா, அந்த பதில்ல தான் மொத்த விஷயமும் அடங்கியிருக்கு. அவர் என்ன சொன்னாரு?
ஏன் அழுதான்னு என்கிட்ட கேட்காதீங்க, அழுக அங்க இருந்துச்சு, நான் அழுதேன், அவ்வளவுதான், காரணம்லாம் இல்ல.
வாவ்! இதுதான் அந்த கணத்துல நூறு சதவீதம் வாழ்றது.
அழுகைங்கிற உணர்வு வந்தப்போ அத அவர் தடுக்கல, இது சரியா தப்பான ஆராயல, காரணம் தேடல, அத அப்படியே அனுபவிச்சார். நம்ம பிரச்சனை என்னன்னா, நம்ம ஒவ்வொரு உணர்ச்சியும் உடனே புத்திய வச்சு சோதனை போடுறோம்.
ஆமா, ஏன் இது வருது, இப்ப அழலாமா, எல்லாரும் பாக்குறாங்களே அப்படின்னு யோசிப்போம்.
கரெக்ட். இது சரியா தப்பா, மத்தவங்க என்ன நினைப்பாங்க, இப்படி ஆயிரம் கேள்வி. ஆனா அந்த ஜென் குரு குழப்பத்துல இல்ல. அவர் அந்த நிமிஷத்துல அந்த உணர்வோட முழுமையா இருக்கார். சீடர்கள் கேக்குறாங்க, நீங்க குழப்பத்துல இருக்கீங்களான்னு.
ம்.
அதுக்கு குரு சொல்றார், வாழ்வே குழப்பமானதுதான். ஏன் கண்ணீர் மாதிரி தான் வாழ்க்கையும் இருக்கு. நான் எப்பவும் ஒரே பக்கத்துல நிக்கிறதில்ல, நான் ரெண்டுக்கும் நடுவுல இருக்கேன்னு சொல்றார்.
ஓஹோ.
உணர்ச்சிகள்ல சிக்கிக்காம அதே சமயம் அதை அடக்காம இருக்கிறதா முக்கியம்.
ஆக இந்த நிலை, அதாவது உணர்வுகளை அப்படியே ஏத்துக்கிறது, முரண்பாடுகளை ஏத்துக்கிறது, இதை எப்படி அடையிறது? இங்கதான் தியானத்தோட முக்கியத்துவம் வருதா? தன்னை அறிதல்னு சொல்றாங்களே, அதுதான் வழியா?
மிகச்சரியா சொன்னீங்க. ஓஷோ தியானத்தை ஒரு சடங்காவோ இல்ல ஏதோ உடற்பயிற்சி மாதிரியோ மட்டும் பார்க்கல. அது வந்து தன்னைத்தானே அறிஞ்சுக்கிற ஒரு வழிமுறை, செல்ஃப் அவேர்னஸ்.
ஓகே.
நீங்க யாரு, உங்க உள்ளுக்குள்ள என்னென்ன முரண்பாடுகள் இருக்கு, உங்க உணர்வுகள் எப்படி வருது, எப்படி போகுது, உங்க அறிவோட எல்லை என்ன, இதெல்லாம் நீங்களே நேரடியா அனுபவத்துல தெரிஞ்சுக்கிறது தான் தியானம். இது மத்தவங்க சொல்றத கேக்குறதோ புக்ஸ் படிக்கிறதோ இல்ல. இது உங்க சொந்த உள் பயணம். தியானம்ங்கிறது வந்து பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்றார். அதை விளக்க முடியாது, அனுபவிக்க மட்டும்தான் முடியும். கிருஷ்ணமூர்த்தி கூட சொல்வாரே, வெறும் அறிவுபூர்வமா தியானத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அத அனுபவமா உணர்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு.
ம்.
இந்த சுய அறிவு தான் உங்க உள் முரண்பாடுகளோட ஒரு சமரசத்துக்கு வரவும் உண்மையான சமநிலையை அடையவும் உதவும்னு அவர் சொல்றார்.
அப்போ நாம டெய்லி எடுக்கிற முடிவுகள்ல கூட இந்த முழுமையோட தாக்கம் இருக்குமா? சும்மா லாஜிக்கை வச்சு முடிவு பண்றதுக்கும் இந்த மாதிரி ஒரு முழுமையான நிலையில இருந்து முடிவு பண்றதுக்கும் என்ன வித்தியாசம்? ஓஷோ ஒரு இடத்துல உங்களுடைய முழு தன்மையின் மூலம் எப்பொழுதும் தீர்மானிக்க முடியாதுன்னு சொல்றாரே, அது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
அந்த வரிய அதோட சூழலோட சேர்த்து பார்க்கணும். நாம பெரும்பாலும் முடிவுகளை எப்படி எடுக்கிறோம்? அரைகுறை மனசோட. ஒண்ணு வெறும் லாஜிக்க வச்சு, இல்லனா உணர்ச்சியோட வேகத்துல எடுக்கிறோம்.
ஆமா, உண்மைதான்.
ஓஷோ என்ன சொல்றாருன்னா, உண்மையான ஆழமான முடிவுங்கிறது இப்படி பாதியா வராது. அது உங்க முழுமையிலிருந்து, ஹோல்னஸ், உங்க உள்ளுணர்வோட அமைதியிலிருந்து பிறக்கும்.
ம், புரியுது.
மனம் அமைதியா, விழிப்புணர்வோட, அறிவும் உணர்வும் சமநிலையில இருக்கும்போதுதான் தெளிவான பார்வை கிடைக்கும். பாதுகாப்பின்மையின் மூலம் தீர்மானிக்க முடியாது. தீர்மானிக்க முடியாத அந்த கணத்திலேயே அவன் தீர்மானிக்க முடியும்னு அவர் சொல்றதுக்கு இதுதான் அர்த்தம். அதாவது மனம் அங்க இங்க அலைப்பாயும் போது இல்ல, அது அமைதியாகி முழுமை அடையும் போதுதான் உண்மையான தீர்வு வரும். இத புரிஞ்சுக்கிறதுக்கு அவர் மேற்கத்திய தர்க்கம், குறிப்பா அரிஸ்டாட்டிலோட தர்க்கத்தோட எல்லையை சுட்டி காட்டுறாரு.
அரிஸ்டாட்டில்.
ஆமா. தர்க்கம் என்ன சொல்லுது?
ஏனா ஏ தான். அது ஏ இல்லாம இருக்க முடியாது. இது கணக்குக்கும் சயின்ஸுக்கும் அடிப்படையா இருக்கலாம். ஆனா வாழ்க்கை அப்படி இல்ல.
ஓ
வாழ்க்கையில ஏங்கிறது ஏ இல்லாமதும் ஒரே நேரத்துல இருக்க முடியும். அன்புங்கிறது வெறுப்பாவும் மாறலாம், இல்லனா ரெண்டும் கலந்து ஒரு சிக்கலான உணர்வா கூட இருக்கலாம். வெளிச்சமும் இருட்டும் ஒன்னா இருக்கிற மாதிரி. இத வெறும் லாஜிக்கால விளக்க முடியாது, புரிஞ்சிக்கவும் முடியாது.
ஓ அப்போ லாஜிக் படி யோசிக்கிறது தப்புன்னு சொல்றாரா? அதை யூஸ் பண்ணக்கூடாதா?
இல்ல இல்ல, அப்படி சொல்லல. தர்க்கம், அறிவு இதெல்லாம் தப்புன்னு அவர் சொல்லவே இல்ல. அதெல்லாம் முக்கியமான கருவிகள்.
சரி.
ஆனா அது மட்டுமே முழுமையான வழிகாட்டி கிடையாதுன்னு சொல்றாரு. வாழ்க்கையோட சிக்கலான பல பரிமாணங்கள் கொண்ட உண்மைகளை, அதோட முரண்பாடுகளை வெறும் தர்க்கத்தோட குறுகிய சட்டத்துக்குள்ள அடக்க முடியாது. லாஜிக்குக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா இருக்கு.
ம்
அத உணரவும் ஏத்துக்கவும் நமக்கு உணர்வும் உள்ளுணர்வும் அந்த முரண்பாடுகளை தாங்கிக்கிற மனப்பான்மையும் தேவை. தர்க்கத்துக்கு ஒரு எல்லை இருக்கு, ஆனா வாழ்க்கை எல்லையற்றது.
ஆக இந்த உள்முரண்பாடுகள், அறிவு, உணர்வு, பாசிட்டிவ், நெகட்டிவ், இதையெல்லாம் ஏத்துக்கிட்டு ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ணி வாழ முயற்சி பண்ணும்போது தான் ஒரு மனுஷனோட உண்மையான தனித்துவம், அந்த இண்டிவிஜுவாலிட்டி வெளிப்படுதா? மிகச்சரியா சொன்னீங்க. சமூகம் பெரும்பாலும் நம்மள ஒரு குறிப்பிட்ட அச்சுல வார்க்க பாக்குது.
ஆமா, எது சரி எது தப்பு, இப்படிதான் இருக்கணும், அப்படி இருக்கக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் வச்சிருக்கு. இந்த வரையறைகள் பெரும்பாலும் முரண்பாடுகளை ஏத்துக்கறதில்ல. ஆனா உண்மையான தனித்துவங்கிறது உங்க எல்லா பக்கங்களையும், உங்க பலம் பலவீனம், உங்க நல்லது கெட்டது, உங்க அறிவு உணர்வு, உங்க வெளிச்சம் உங்க நிழல்னு எல்லாத்தையும் ஏத்துக்கிறதுல இருந்து தான் வருது. உங்களை நீங்களா முழுசா ஏத்துக்கிறது தான் அது. கலைஞர்கள், கவிஞர்கள், ஞானிகள் இவங்கெல்லாம் பெரும்பாலும் இந்த முழுமையோட அவங்க உள் முரண்பாடுகளோட இயல்பா இருக்காங்கன்னு ஓஷோ சொல்றார்.
ஓஹோ.
அதனாலதான் அவங்க சில சமயம் சமூகத்தோட சராசரி பார்வைக்கு கொஞ்சம் விசித்திரமா இல்ல புரிஞ்சுக்க முடியாதவங்களா தெரியறாங்க. ஒரு விஞ்ஞானி கவிஞனாகவோ இல்ல ஒரு கவிஞன் கணக்காளனாகவோ மாறும்போது, அதாவது எதிர் துருவங்கள் சேரும்போது ஏதோ ஒரு புதுசான ஒரு கிரியேட்டிவான விஷயம் நடக்குது.
பிகாசோ உதாரணம் சொல்றாரே.
ஆமா, பிகாசோவோட அந்த புகழ்பெற்ற குர்னிகா ஓவியத்தை உதாரணமா சொல்றார். அது போர்னால சிதைஞ்சு போன முரண்பாடுகள் நிறைஞ்ச உலகத்தோட வலிய அதோட உடைந்த முழுமையா அப்படியே காட்டுது. கலைங்கிறது பெரும்பாலும் இந்த முழுமையோட அழகையும் அதோட சிதைவையும் அதோட முரண்பாடுகளையும் வெளிப்படுத்துற ஒரு வழியா இருக்கு.
அப்படியானா சுருக்கமா சொல்லணும்னா ஓஷோவோட இந்த பகுதிகள் நமக்கு சொல்றது வாழ்க்கைய அதோட எல்லா கலர்ஸோடையும் எல்லா முரண்பாடுகளோடையும் அப்படியே அணைச்சிக்கணுங்கிறது தானே?
ஆமா.
அறிவு மட்டும் நம்பாம உணர்வுகளுக்கும் இடம் கொடுத்து ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி லாஜிக்கோட எல்லையை உணர்ந்து ஒரு முழுமையான விழிப்புணர்வோட வாழ்றது தான் முக்கியம்னு சொல்றாரா?
ஆமா, அதுதான் மையமான செய்தி. உங்களை நீங்களே முழுசா தெரிஞ்சுக்கிறதும் உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற எதிர்ப்புகளையும் முரண்பாடுகளையும் எதிர்த்து போராடாம அதுங்களோட ஒரு சமரசத்தை கண்டுபிடிச்சு வாழ்றதுல தான் உண்மையான அமைதியும் வளர்ச்சியும் அர்த்தமும் இருக்கு.
பகுத்தறிவோட வெளிச்சத்தையும் உணர்வுகளோட ஆழத்தையும் ஒன்னா இணைச்சு அந்த முழுமையிலிருந்து செயல்படுறது தான் ஓஷோ காட்டுற பாதை. இது சுலபமான பாதை இல்ல, ஆனா இது ஒரு நிறைவான பாதை.
இது நிச்சயமா ஆழமா சிந்திக்க தூண்டுற விஷயங்கள். இந்த அலசலை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இது பல கேள்விகளை எழுப்பியிருக்கலாம்.
ஆமா, ஒருவேளை இப்படி ஒரு கேள்வியை நீங்க உங்களுக்குள்ள கேட்கலாம். வாழ்க்கையோட இல்ல உங்க மனசோட இந்த எதிரெதிர் நிலைகள், உதாரணத்துக்கு அன்பு, கோபம், தைரியம், பயம், தர்க்கம், உள்ளுணர்வு, இதெல்லாம் வரும்போது ஏதாவது ஒன்ன மட்டும் புடிச்சுக்கிட்டு இன்னொன்ன தவிர்க்கவோ அடக்கவோ நீங்க முயற்சி பண்றீங்களா? அப்படி ஒண்ணு மட்டும் சார்ந்திருக்கிற மனநிலை உங்க வாழ்க்கையும் உங்க முடிவுகளையும் உங்க புரிதல்களையும் எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துது இல்லனா பாதிக்குதுன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இது நீங்க தனியா உட்கார்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.